பிரியமானவர்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. Happy Women's Day to each and every one of you who are listening to this. இன்னைக்கு நம்ம வேதாகமத்திலிருந்து நற்கிரியை பண்ற ஒரு பெண்ணை பத்தி பார்க்க போறோம். நற்கிரியை அப்படின்னாலே நமக்கு ஒருத்தவங்க ஞாபகத்துக்கு வருவாங்க, தொற்காள். தொற்காள் என்கின்ற தபித்தா. தொற்காள் பைபிளே ஒரே ஒரு வாட்டி தான் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த ஒரு வாட்டி அப்போஸ்தலர் நிருபத்துல 9வது அதிகாரத்துல 36ல இருந்து 42 வசனத்துக்குள்ள நம்ம தொற்காளை குறித்து பார்க்க முடியுது. தொற்காள் அவங்க யோப்பா பட்டணத்துல எல்லாருக்கும் அவங்களுக்கு இருந்த தாளந்து தையல் தைக்கிற தாளந்து. அந்த தையல் தைக்கிற தாளந்தை எல்லாருக்கும் யூஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க, ட்ரெஸ் தைச்சு கொடுப்பாங்க. அவங்களால இயன்ற மட்டும் அவங்க எல்லாருக்கும் என்ன பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே போல நம்ம பட்டணத்துல இருக்கிறோம், நம்மளோட தெருக்கல்ல நம்ம ஒரு சாட்சியா இருக்கணும். தேவனுக்காக நம்மளுடைய தாளந்தை உபயோகப்படுத்தணும். தேவனை குறித்து நம்ம மற்றவங்களுக்கு சாட்சியா இருக்கும்போது கர்த்தர் நம்மளை குறித்து மகிமைப்படுவார். நம்ம ஸ்கூல்ல இருக்கலாம், நம்ம ஒரு டீச்சரா இருக்கலாம், நம்ம என்ன பண்ணலாம், யாருக்கு படிப்பு நிறைய வரலையோ அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். நம்மளால முடிஞ்ச அளவு ஹெல்ப் நம்ம பண்ணணும். நம்ம திடீர்னு வந்துட்டு நான் எனக்கு பணம் இல்லை, எனக்கு பொருள் இல்லை, என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஹெல்ப் பண்றது அப்படி கிடையாது. நம்ம உதவி செய்யறது மற்றவங்களுக்காக அவங்களோட கஷ்ட நஷ்டங்களை கேட்டு நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணலாம். முட்டி போட்டு ஜெபிக்கிறது தான் இருக்கிறதுலே பெரிய ஹெல்ப் நீங்க பண்ண முடியும். துர்காலை போல நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு தினம் தினமும் ஒவ்வொருத்தருக்காக என்ன பண்ணணும், ஹெல்ப் பண்ணிட்டே இருக்கணும். அதே போல இன்னொரு அழகான வசனம் நம்ம வாசிக்கலாம். கொலோசையர் 3:24, எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். நம்ம இதே மாதிரி உதவி பண்ணும்போது நம்ம நமக்கு இது கிடைக்கும், நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், நமக்கு இதனால ஏதாவது பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது மிக தவறு. இந்த வசனத்துல அழகா சொன்னது மாதிரி நம்ம மனப்பூர்வமா பண்ணணும். நம்ம இருதயத்துல 1% கூட எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. அதே போல இன்னொரு அழகான வசனம் நமக்கு சொல்றாங்க, 2 தெசலோனிக்கேயர் 3:13, சகோதரரே, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். சோர்ந்து போகாமல் நம்ம நன்மை செய்யணும் அப்படின்னா தொடர்ந்து கண்டினியூஸா நம்ம நன்மை செஞ்சுட்டே வரணும். நன்மை அப்படின்றது நம்ம நிறைய விதத்துல நம்ம நன்மைகள் செய்யலாம். ஆனா கண்டினியூஸா நம்ம என்ன பண்ணணும், நன்மை செஞ்சு கொண்டே வரணும். நன்மை செய்யும் பொழுது கர்த்தர் மகிமைப்படுவார், அவர் சந்தோஷப்படுவார், என்னோட பிள்ளை எவ்வளவு தூரம் நன்மை செய்யறா எனக்காக அப்படின்னு சொல்லி. ஸோ நம்மளால, நம்மளும் மனுஷர்கள் தான், நம்மளும் பாடுள்ள மனுஷர்கள். பாடுள்ள மனுஷர்கள் நம்மளால எல்லா டைமும் நன்மைகள் செய்ய முடியாது. அதனால நம்ம நம்மளோட தனி ஜெபத்துல தேவன் கிட்ட கேட்கணும், என்னோட ஆவி ஆத்மா சரீரம் எல்லாத்தையும் நீங்க கிருபையால நிரப்பி தினமும் என்னால நன்மை செய்யறதுக்கு நீங்க என்னை வழி நடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொருவரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நன்மைகளை செய்து கொண்டே வரணும். நம்மளோட தெருக்கல்ல, நம்மளோட நண்பர்கள் மத்தியில, நம்மள வேலை பார்க்குறவங்க மத்தியில நம்ம ஒரு சாட்சியா இருக்கணும். துர்காலை போல அந்த யோப்பா பட்டணம் முழுவதும் அவனால ரட்சிக்கப்பட்டது, அவனால ஒரு சாட்சியா நிறுத்தப்பட்டான். அதே போல நீங்கள் பெண்களும் என்ன பண்ணணும், ஒவ்வொருவரும் நம்மளோட பட்டணத்துல நம்மனால நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்படணும். நீங்க ஒவ்வொருவரும் கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.